நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்ட மதகஜராஜா திரைப்படம் ஒரு வழியாக ரிலீஸ் ஆன நிலையில அதே போல முடங்கி கிடக்கும் தமிழ் படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். சுந்தர் சி இயக்கத்துல விஷால் நடித்த மதகஜராஜா திரைப்படம் சுமார் பன்னிரண்டு ஆண்டுகள் காத்திருப்புக்கு பின் ரிலீஸ் ஆனது. கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டே எடுத்து முடிக்கப்பட்ட இந்த படம் ஃபைனான்ஸ் பிரச்சனை காரணமாக ரிலீஸ் ஆகாமல் இருந்த நிலையில தற்பொழுது அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்பட்டு இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கிறது. இந்த படத்தை போல் தமிழ் சினிமாவில் பல வருடங்களாக ரிலீஸ் ஆகாமல் முடங்கி கிடக்கும் தமிழ் படங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா dhruva natchathiram. Gautham Vasudev Menon இயக்கத்தில் chiyaan vikram ஹீரோவாக நடித்த படம் dhruva natchathiram. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த படத்தை எடுத்து முடித்து ரிலீஸ் செய்யாமல் உள்ளார் கௌதம் மேனன். அடுத்தது நரகாசுரன். துருவங்கள் பதினாறு படத்தின் இயக்குனர் கார்த்திக் நரேன் இயக்கத்தில் உருவான படம் நரகாசுரன். இந்த படமும் ஃபைனான்ஸ் பிரச்சனை காரணமாக ரிலீஸ் செய்யப்படாமல் உள்ளது. அடுத்தது பார்ட்டி. வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் பார்ட்டி திரைப்படம். இதில் மிர்ச்சி சிவா, ஜெய், சத்யராஜ், நிவேதா போன்றோர் நடித்திருந்தனர். இந்த படத்தை படமாக்கியதற்கான வரியை செலுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டதால் இந்த படம் ரிலீஸ் ஆகாமல் உள்ளது. அடுத்தது idam poru yeval. மக்கள் செல்வன் vijay sethupathi நடிப்பில் உருவாகியுள்ள படம் idam poru yeval. இந்த படமும் எடுத்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்னும் ரிலீஸ் ஆகவில்லை. அடுத்தது server sundharam. நாகேஷ் நடித்த server sundharam classic hit அடித்ததைப் போல தன் படமும் ஹிட் ஆகும் என்கிற எண்ணத்தில் santhanam நடித்த படம் தான் server sundharam. இந்த படமும் எடுத்து முடிக்கப்பட்டு பத்து வருடங்களுக்கு மேலாகியும் முடங்கி கிடக்கிறது. அடுத்தது rendavadhu padam. தமிழ் படத்தின் இயக்குனர் சி எஸ் அமுதன் இயக்கியுள்ள படம் தான் rendavadhu padam. இந்த படமும் எடுத்து பத்து ஆண்டுகளுக்கு மேல் ஆனாலும் சில பிரச்சனைகளால் இன்னும் ரிலீஸ் ஆகவில்லை. அடுத்தது சதுரங்க வேட்டை டூ. நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்ட திரைப்படங்களுள் சதுரங்க வேட்டை டூ திரைப்படமும் ஒன்று. இந்த படமும் இன்னும் ரிலீஸ் ஆகவில்லை. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.